அம்மாவுக்கு தைரியம் சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டாக சரியாயிட்டாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கேட்டோம். ஃபிஃப்டீன் டேஸில் அவங்க ரொம்ப நல்லா நார்மலாக எந்த பெயினும் இல்லாமல் ஹாப்பியாக வீட்டுக்கு போனாங்க. பட் இப்போயே கம்ப்ளீட்டாக நல்லாவே சரியாயிட்டாங்க. எக்ஸசைசஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். நல்லா நிமிர்ந்து நடக்கிறாங்க.
என் பேர் ஜமால் ஐசா, வயசு ஐம்பத்தி ஒம்பது. எனக்கு முப்பது வருஷமாக சுகர் இருந்துச்சு. அதனால் பல பிரச்சனைகள் உடலில் இருந்து ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஒரு எலும்புனால வந்த பிரச்சனைங்க. பேக் பேக் பெயின் இருந்துச்சு, பின்னாடி கால் வலி எல்லாமே இருந்துச்சு. அதனால் ஆப்ரேஷன் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை தவிர்த்துட்டு இங்கே வந்து பார்த்தோம், இப்போ நல்லா இருக்குது சார்.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் ஜமால் ஆயிஷா, வயசு ஐம்பத்தொன்பது, மதுரை தான் அவங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெண்டு தெரு தள்ளி தான் அவங்களோட வீடே இருக்குது. ப்ராப்ளமும் அதுதான். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து தங்குறதுக்கு அவங்க ரொம்ப யோசித்தாங்க. அப்புறம் ரொம்ப பேசி தான் இங்கே வந்து தங்கியிருந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. பதினஞ்சு நாள் கம்ப்ளீட்டாக நம்ம ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. பதினஞ்சு நாள் இங்கே தங்கியிருந்து பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, கிட்டத்தட்ட பத்து வருஷமா அவங்களுக்கு சிவியர் பேக் பெயின், அதோட சேர்த்து ரெண்டு கால்லையுமே நல்ல மதமதப்பு, நிமிர்ந்து நிற்க முடியாது, சாஞ்சு நிற்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு L three L four L four L five L five S one மூணு லெவலையுமே disc bulge கொஞ்சம் ஹெவியாகவே இருந்தது. இதில் எல் ஃபைவ் எஸ் ஒன்ல ஸ்பைனல் கார்டோட டயாமீட்டர் ஃபோர் எம்எம் தான் இருந்தது. அது கொஞ்சம் சிவியர் தான். அது எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலுமே இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு சுகரும் ரொம்ப ஜாஸ்தி, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவு சுகரும் இருந்தது. அதனால டயபெட்டிக் நியூரோபதி ஹெவியாக இருந்தது. ரொம்ப நேரம் நிற்க முடியாது, உட்கார முடியாது, ஏன் படுக்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் தான், பொண்ணுங்க தான் வந்து அம்மாவுக்கு தைரியம் சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டாக சரியாயிட்டாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கேட்டோம். ஃபிஃப்டீன் டேஸில் அவங்க ரொம்ப நல்லா நார்மலாக எந்த பெயினும் இல்லாமல் ஹாப்பியாக வீட்டுக்கு போனாங்க. பக்ரீத் வந்ததுனால தான் வந்து அவங்க வந்து அப்பயும் வீட்டுக்கு போனாங்க. இல்லை இன்னும் ரெண்டு நாள் கூட இருந்து நல்லா இன்னும் நல்லா சரியாயிட்டு போறன்ற மாதிரி தான் இருந்தாங்க. பட் இப்பயே கம்ப்ளீட்டாக நல்லாவே சரியாயிட்டாங்க. எக்ஸசைசஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். நல்லா நிமிர்ந்து நடக்கிறாங்க. இன்னும் உண்மையை சொல்ல போனால் ஒரு ஒரு டென்த் டேல இருந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் வந்து வீட்டில் எல்லாரும் சாப்பிட்ற பாத்திரத்தில் விளக்கிட்டு இருப்பாங்க. நான் அது சிரிப்பேன் நான், என்னம்மா பாத்திரம்லாம் விளக்கிட்டு இருக்கீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்துருக்காங்க, ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, அலோபதி எடுத்திருக்காங்க. பட் எங்கேயுமே அவங்களுக்கு கடைசி ஃபைனலாக ஆப்ரேஷன் தான்ற மாதிரியா தான் ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. பட் ஆப்ரேஷன் பண்றதுக்கு அந்த அம்மாவுக்கு விருப்பம் இல்லை. அவங்களுக்கு கத்தி வைக்க கூடாதுன்னு ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வந்து கம்ப்ளீட்டாக சரியாகி போயிட்டாங்க. எதுக்காக இந்த வீடியோ? பைன் ப்ராப்ளம் இருக்கா, இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கா, இந்த ரிவ்யூவில் கண்டினியூவாக அவங்க சொல்லுவாங்க பாருங்க. அந்த அம்மா சொல்ற ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருக்கா? ஸோ பயப்படாதீங்க, உங்க தைரியத்துக்காக தான் இந்த வீடியோ. பயப்படாமல் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. Jamal Ayesha பேஷண்ட்டோட எம்ஆர்ஐ scan report. வயசு ஐம்பத்தொம்போது, பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்திருக்காங்க அவங்க. கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே சொன்ன ஒரு பேஷண்ட் தான் இவங்க. Osteoporosis of entire vertebral columns, மொத்த எலும்புமே வந்து அவங்களுக்கு வந்து தெம்பு இல்லாமல் இருக்கு. அந்த எலும்பு வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, ரொம்ப வீக்காக இருக்குன்னு வந்திருக்கு. நிறைய தேய்மானம் இருக்கு எலும்புல. முக்கியமாக நம்மளோட ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பைனல் கார்டோட டயாமீட்டர் எப்படி இருக்குன்னா எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணுற லெவலுக்கு இருக்குது. மெயினாக எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவலில் நல்லா பாருங்க, ஃபோர் பாயிண்ட் ஒன்று தான் இருக்குது diameter. L four L five வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. L five S one four point one தான் இருக்குது. அதனால தான் வந்து அவங்களால சுத்தமாக நடக்க முடியாமல் போனது. எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே அவங்கள கண்டிப்பாக நீங்கள் ஆப்ரேஷன் தான் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணி ஸ்க்ரூஸ் போட்டு ராடு போட்டு அந்த இடத்த டீகம்ப்ரஸ் பண்ணாதான் அவங்களால நடக்க முடியும்னு சொன்னாங்க. அவங்க நம்ம ஹாஸ்பிட்டலில் கரெக்டாக பதினஞ்சு நாளில் கம்ப்ளீட்டாக நல்லா நார்மலாக நடந்து சுத்தமாக பெயினே இல்லாமல் போயிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க நல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைச்சது மட்டும் கிடையாது, அவங்க ஃபேமிலி அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இது அவங்களோட எல்லா ப்ராப்ளம்ஸும் மொத்தமாக நம்ம பார்க்குறோம். ஆஸ்டியோபோரோசிஸ் மொத்தமாக எலும்பு சரியில்லை, தேய்மானம் இருக்கு, எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவலில் தேய்மானமாகி எலும்பு நல்லா பொசிஷன் நல்லா இல்லை, disc protrusion T twelve level T twelve L one லெவல்லையும் L one L two லெவல்லையும் நல்லாவே ப்ரொட்ரூஷன் இருக்கு, disc bulge இருக்கு எல் டூ எல் த்ரீ லெவலில், எல் த்ரீ எல் ஃபோர் லெவலில். அதே மாதிரி எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்லையும் டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருக்கு. மெயினாக லெஃப்ட் சைடு போகிற கால் நரம்பு அழுத்த ஆரம்பிக்கிறது எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவலில், எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில். அடுத்தது broad based disc extrusion with inferior migration seen at L five S one level. இதுதான் இருக்கிறதுலே அவங்களுக்கு கொஞ்சம் மேஜர் ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்துக்காக தான் கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இது காலுக்கு போகிற நரம்பை கம்ப்ளீட்டாகவே கம்ப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்க காலில் வந்து பவர் குறைய ஆரம்பிச்சு அவங்களால வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல. கம்ப்ளீட்டாக படுத்த படுக்கையாற அளவு அவங்க ஆயிட்டாங்க. இப்போ எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போக முடியல, பாத்ரூம் போனா கூட டக்குன்னு போறதுக்குள்ள யூரின் வர அளவுக்கு அவங்க வந்து வீக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அந்த ஃபிஃப்டீன் டேஸ்ல அவங்க கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க. இது அவங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். எந்த அளவுக்கு வந்து ஜவ்வு விலகி வெளியில ப்ரொட்ரூஷன் ஆயிருக்குன்னு பாருங்க. எலும்பு விலகி இருக்கு, ஜவ்வு விலகி இருக்கு, எலும்பெல்லாம் ரொம்ப வீக்கா இருக்கு. இது அவங்களோட L four L five level, இது L five S one level. இது அவங்களோட டோட்டல் ஸ்பைன். டோட்டல் ஸ்பைனுமே அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க தான் செஞ்சுச்சு. எலும்பு ஃபுல்லாவே ரொம்ப ஆஸ்டியோபோரோட்டிக்கா இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து எலும்பு வந்து ஜவ்வு பிதுங்கி வெளியில வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருக்கு.
என் பேர் ஜமால் ஐசா, வயசு ஐம்பத்தி ஒம்பது. எனக்கு முப்பது வருஷமாக சுகர் இருந்துச்சு. அதனால் பல பிரச்சனைகள் உடலில் இருந்து ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஒரு எலும்புனால வந்த பிரச்சனைங்க, பேக் பேக் பெயின் இருந்துச்சு, பின்னாடி கால் வலி எல்லாமே இருந்துச்சு. அதனால் ஆப்ரேஷன் சொல்லிட்டு சொல்லியிருந்தா அதை தவிர்த்துட்டு இங்கே வந்து பார்த்தா இப்போ நல்லா இருக்கு. எனக்கு உடம்புக்கு நல்லா இருக்குது.
எவ்வளவு நாளா உங்களுக்கு பேக் பெயின் இருந்தது?
பேக்கு பெயின் ஒரு நாலஞ்சு வருஷமாகவே இருக்குது சார் எனக்கு.
சரிங்கம்மா. வேற என்னென்னமா பண்ணணும்? கால் மத மதப்பு எத்தனை வருஷமா இருந்தது?
மத மதப்பு அது ரொம்ப நாளாகவே இருக்குது. வருஷம் என்னன்னு எனக்கு ஞாபகத்துக்கு இல்லை. மதம் மதப்பு இருக்குது. கால் எரிச்சல் தொடை வரை எரியும் சார்.
சரி,
முதல்ல காலில் மட்டும் இருந்துச்சு, அப்புறம் தொடை ரெண்டு தொடையுமே எரியும். நைட்டுக்கெலாம் தைலம் தேய்ச்சி வெண்ணெய் தண்ணி வச்சு விட்டுட்டு படுப்பேன். இப்போ இப்போ கொஞ்ச நாளாக அது இல்லை சார்.
படிக்கட்டு ஏறி இறங்க உங்களால?
இப்போ ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. அது என்னால் முடியலை, சிரமப்படுத்தி ஏறேன் இறங்குறேன்.
ம் சிரமப்படியா இருக்கீங்க. சரிங்கம்மா, ஓகேங்கம்மா. இப்போ இங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்க எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்தீங்க, என்ன சொன்னாங்க, எப்போ ஸ்கேன் பண்ணீங்க?
ஸ்கேன் பண்ணி இப்போ ஒரு ஒரு மாதம் இருக்குங்களா. இப்போ நான் இங்கேருந்து ரெண்டு வாரம் ஆகப்போகுது.
ஒரு மாசம் ஆச்சு. ஆமா,
அங்கே இப்போ ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் இங்கே வந்தது.
என்ன சொன்னாங்க ஸ்கேன் பண்ணதுக்கு?
ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க.
என்ன ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க?
முதுகு தண்டவாளத்தில் இடுப்புக்கிட்ட வந்து எலும்பு வீக்காகி ஜவ்வு விலகி இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் வலி இருக்கு. ம் ம்
அது வேணாம்னு சொல்லிட்டு தான் அது அதுவும் அடுத்தடுத்து பால்ட்டாகும்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் நாங்கள் வந்து இங்கே தேர்ந்தெடுத்து வந்தோம்.
ம்
இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்.
சரிங்கம்மா. இங்க உங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க?
நல்லா சார், குறை சொல்ல குறை சொல்ல முடியாது.
இப்போ இங்க வந்து பதினஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? பதினஞ்சு நாள் ஆச்சு உங்களுக்கு?
பாஞ்சு நாளாக ஆகுது.
ரெண்டு வாரம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ காலில் மத மதப்பு இருக்கா? நடக்கும்பொழுது எப்படி இருக்கு?
இல்லை சார், மத மதப்புலாம் இல்லை.
காலில் எரிச்சல் இருக்கா இல்லையா?
இல்லை, எரிச்சல் இல்லை.
எரிச்சல் இல்லை.
ம்
இப்போ அஞ்சு வருஷமா இருந்த மத மதப்பு இப்போ சுத்தமா இல்லை.
ஆமாம் சார்.
அதே மாதிரி இப்போ உங்களுக்கு பேக் பெயின் இருக்கா இல்லையா? முன்னாடி இங்க வரும்பொழுது நடக்கிறது கஷ்டப்பட்டீங்க, இப்போ எப்படி நடக்கிறீங்க?
தேவையில்ல. ஆமாம், இப்போ ப நல்லா நடக்கிறேன் சார்.
நல்லா நடக்கிறீங்க. நான் பார்த்தேன், நீங்க தான் பாத்திரம்லாம் விளக்கிட்டு இருந்தீங்களே.
ஆ ஆமாம், இப்போ நல்லா இருக்கு சார்.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா.
ம்
வேற இங்க வேற இங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு?
எனக்கு எல்லாமே இந்த வலிக்குள்ளது இது எல்லாமே கொடுத்தா சார்.
காலையில எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க?
எக்ஸசைஸு காலைல ஒம்பது டு நைட்டு ஒம்பது மணி வரை பார்க்குறா சார். நல்லாவே பார்க்குறா, பார்க்குறதுலாம் எந்த இதுவும் இல்லை, நல்லா பார்க்குறா. காலைல ஒம்பதுலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரையும் இடைப்பட்டு ஒரு ஒரு மணி நேரம் தான் நமக்கு இது கொடுத்தது. அதனால் நல்லா இருக்கேன் சார். நான் வந்ததுக்கு நான் நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்க. இப்போ ஆப்ரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோம்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
வரும்போது என்ன ஆமாம் சார், அல்ஹம்துலில்லாஹ் சார். உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் சார். நான்
இல்ல, அதுதான் முக்கியம். நீங்க வரும்பொழுது ஆப்ரேஷன்ற பயத்தோட வந்தீங்க.
ஆமாம், எனக்கு நினைக்கும் போதே அழுக வரும்.
ம்
அந்த மாதிரி இருந்துட்டு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நான் சந்தோஷமாக சிரிக்கிறேன். அதுக்கு அல்லாவுக்கு அடுத்து நான் உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
நல்லா சந்தோஷமா சிரிங்கம்மா, ஒண்ணுமே கிடையாதுங்கம்மா, ஜாலியா இருங்கம்மா, சரிங்களா?
ம்
ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனிமே உங்களுக்கு ஆப்ரேஷன்றது வரப்போறது கிடையாது.
ம்
நல்லா சரியாயிட்டீங்க. இப்ப சொல்லி கொடுத்துருக்காங்களே எக்ஸசைஸ், அந்த எக்ஸசைஸ்கள் நீங்க நல்லா ரெகுலரா செஞ்சீங்கனாலே போதும், திருப்பி உங்களுக்கு இந்த பிரச்சனை வரவே வராதுங்க.
ஆ ம்
நல்லா இருக்கீங்கல்ல?
இப்போ நல்லா இருக்கு சார், அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து மதுரை அண்ணா நகர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் கத்திஜா பெனசர். எங்கள் அம்மா பேர் வந்து ஜமால் இஷா. அவங்களுக்கு வயசு ஐம்பத்தொம்போது ஆகுது. அவங்களுக்கு தான் வந்து நாங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் வந்தோம். மதுரை சன் மருத்துவமனையில் நாங்கள் ட்ரீட்மெண்ட்காண்டி வந்தோம். இது எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்தை ஒன் மந்த்துக்கு முன்னாடி ரொம்ப திடீர்னு நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. பாத்ரூம் கூட நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் நாங்கள் ஹெல்ப் எங்கள் ஹெல்ப் இல்லாமல் வந்துட்டு அவங்களால போக முடியாத அளவுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் வந்துட்டு நிறைய ஆர்த்தோ டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணையில எம்ஆர்ஐ எடுக்க சொல்லியிருந்தாங்க. எடுத்து பார்க்கையில டிஸ்க் பல்ஜ் ஆயிருக்கு, அதனால வந்துட்டு சர்ஜரி தான் பண்ணணும், வேறு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சர்ஜரி பண்ணாலுமே அது வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கையில தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சன் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், ஃபிசியோ பண்ணுவாங்க, நிறைய பேர் cure ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, ஒரு தடவை நம்ம நிறைய ஹாஸ்பிட்டல் பா.